கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜூன் மாதம் முழுவதும் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளுக்கான தியான தலைப்பு சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆபிரகாம் தொன்னூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆதியாகமம் பதினேழு ஒன்று. நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று நாம் பார்க்கிறோம். அவரது நாமம் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு நேரடியாக தரிசனமாகி தனது நாமத்தை நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். முதல் முதலாக தனது நாமத்தை கர்த்தர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று கூறுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவரது வார்த்தையில் வல்லமை இருந்தது என்பதை நாம் அவரது சிருஷ்டிப்பில் நாம் அறிகிறோம். ஆகக் கடவது என்று சொன்னவுடன் எல்லாம் உண்டா ஆயிற்று என்று நாம் பார்க்கிறோம். அப்படியாக நமது தேவன் சிருஷ்டிப்பில் அவரது வல்லமையை நிலைநாட்டியதை நமக்கு தெரியும். ஆபிரகாமுடைய விசுவாச வாழ்க்கையிலும் அவன் சோர்ந்து போய் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே என்று தவறான முடிவெடுத்து ஒரு இஸ்மவேல் பிறந்த பின்பு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தொன்னூற்றி ஒன்பது வயதாக இருக்கும்போது மீண்டுமாய் தனது உடன்படிக்கையை புதுப்பிக்கிறதை பார்க்கிறோம். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், எனக்கு முன்பாக நீ உத்தமனாயிரு என்று ஆண்டவர் அவனிடம் கூறுவதை பார்க்கிறோம். நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதுவரைக்கும் எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று ஆண்டவர் அவனுக்கு கட்டளை கொடுக்கிறார். நமது வாழ்க்கையிலும் சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்கு சகல வல்லமையும் வலிமையும் செய்வதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதுவரைக்கும் நாம் அவருக்கு முன்பாக உத்தமமாக செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்க்கிறார். ஆகவே நாம் உத்தமமாய் இருப்பது மிகவும் அவசியம். உத்தமம் என்பது நமது சொல்லிலும் செயலிலும் பழுதில்லாத ஒரு நிலைமை காணப்படுவதுதான். உன்னில் பழுது ஒன்றுமில்லை என்று அன்று உத்தமியை பார்த்து ஆண்டவர் கூறியது போல நம் ஒவ்வொருவரும் பழுதில்லாமல் உத்தமமாய் இருக்கும்போது ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நமது வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேற்றி காட்டுவார். இந்த ஆபிரகாம் அப்படியாய் கர்த்தருக்கு முன்பாக மீண்டுமாய் உத்தமமாய் இருந்தபோது அவனுக்கு நூறாவது வயதில் ஆண்டவர் ஈசாக்கை பெற்றெடுக்கும் கிருபையை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் சகல வல்லமை உள்ள தேவன். வலிமை வேறு, வல்லமை வேறு.
ஆனால் ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆகவே நாம் அவரால் எல்லாம் கூடும் என்ற விசுவாசத்தோடு இந்த புதிய மாதத்தில் என் தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர், இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை செய்கிறவர் நமது தேவன். நூறு வயதில் ஆபிரகாமுக்கு பிள்ளை பிறக்கும் என்றால் அவன் சரீரம் செத்து போனது என்று வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் ஒரு அற்புதமாய் அவனது வாழ்க்கையில் அதிசயங்களை காணப்படினார். அதே போல நம் ஒவ்வொருவரையும் சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மை வல்லமையாய் வழிநடத்துவது அதிக நிச்சயம். ஆகவே விசுவாசத்தோடு இந்த மாதத்திற்குள் நாம் நம்பிக்கையோடு செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாருங்க. ஒவ்வொரு நாளும் உமது வல்லமைகளையும் பராக்கிரமத்தையும் நாங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே நாங்கள் உத்தமமாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க, ஞானம் தாங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.